முப்பத்து மூன்றாவது சர்க்கம். ஹனுமார் சீதையுடன் பேச ஆரம்பித்தல். பவழம் போன்ற முகமுடையவரும் வாயு குமாரரும் மகா தேஜஸ்வியுமான அந்த ஹனுமார் அந்த மரத்திலிருந்து இறங்கி சீதைக்கு நெருங்கிச் சென்று அடக்கந்தோன்ற வாடிய முகத்தராய் சாஷ்டாங்கமாய் நமஸ்காரம் செய்து சிரத்தில் கரம் குவித்தலை செய்து கொண்டே அவளை பார்த்து இனிய ஸ்துதியால் பாஷிக்கலுற்றார். கசங்கிய பட்டுடுத்தியவரே, தாமரை மலர் போன்ற கண்களுடையவரே, மாசில்லாதவரே, மரத்தின் கிளையை பற்றி கொண்டு நிற்கிறீரேன், நீர் யார்? இரண்டு புண்டரீகங்களினின்றும் சிதறுண்ட தண்ணீர் போல் உமது கண்களினின்றும் சோகத்தால் உண்டாகிய நீர் யாது காரணமாய் பெருகுகின்றது? நல்லீர், தேவர்களுக்குள் அல்லது அசுரர்களுக்குள், நாகர் கந்தர்வர் ரக்ஷகர்களுக்குள் அல்லது யக்ஷர்களுக்குள் கின்னரர்களுக்குள் நீர் யாராக ஆகிறீர்? அழகிய ரூபமுடையவரே, அழகிய மேனியுடையவரே, நீர் எனக்கு தேவதையாக தோன்றுகின்றீர். ருத்ரர்களுக்குள் அல்லது மருத்துகளுக்குள் அல்லது வசுகளுக்குள் யாராக ஆகிறீர்? சந்திரனை விட்டு பிரிந்த தேவலோகத்திலிருந்து கீழே விழுந்த எல்லா ஜோதிகளிலும் சிறந்த சிறந்த குணங்கள் அனைத்தும் நிறைந்த ரோஹிணி தேவியோ என்ன? கல்யாணி, மாசிலா கண்களை உடையாரே, நீர் யாராகின்றீர்? கல்யாணி, கருத்த கண்களை உடையவரே, நீர் கோபத்தாலோ மோகத்தாலோ பர்த்தாவான வசிஷ்டரை கோபிக்க விட்டு வந்த அருந்ததியாக இருக்கலாகாதா என்ன? அழகான இடையுள்ளவரே, உமது புத்திரர் பிதா பிராத்தா பர்த்தாதான் யாவர்? எந்த உலகத்திலிருந்து இந்த உலகத்திற்கு தப்பி வந்தவளாய் நீர் சோகமுறுகின்றீர்? அழுவதினாலும் பெருமூச்செறிவதினாலும் பூமியை தொட்டு நிற்பதாலும் ஓர் பிரபுவின் நாமத்தையே சர்வமுமாக கொண்டிருந்ததனாலும் உம்மை தெய்வ பெண்ணாக நான் நினைக்கவில்லை. உமது எந்த செய்கை சின்னங்களையும் மேனியிற் காணும் சின்னங்களையும் நான் கவனிக்கின்றேனோ அவைகளால் ராஜகுமாரியாய் மகாராஜாவினது பட்ட மகிஷியாகவே நீர் இருக்க வேண்டுமென்று எனது ஊகம். ராவணனால் ஜனஸ்தானத்திலிருந்து பலாத்காரமாய் அபகரிக்கப்பட்ட சீதா பிராட்டியார் நீர் ஆகிறீர் ஆகில் கேட்டறிய வேண்டிய எனக்கு தெளியச் சொல்ல மனம் கொள்ளும். அதனால் உனக்கு க்ஷேமம் உண்டாகப் போகிறது. உனது அழகோ மனுஷ்யர்களுக்கு இசையாதது. ரூபமோ தவ நெறியோடு விளங்குகிறது. மனத்தளர்ச்சியோ சொல்ல முடியாது. இவை இப்படியிருத்தலால் நீர் நிச்சயமாய் ஸ்ரீ ராம மகிஷியே.
அந்த வைதேகி அவருடைய வச்சனத்தை கேட்டு ஸ்ரீ ராம கீர்த்தனத்தால் களிப்புற்று மரத்தை சார்ந்து நின்ற ஹனுமாரை பார்த்து மொழியை உரைத்தாள். புவியில் சிறந்த அரசர்களுக்குள் தலைவராயும் பகைவர் படைகளை பொடியாக்க வல்லவராயும் பெயர் பெற்றவருமான தசரதருடைய மருமகள் நான். நான் மகாத்மாவான விதேக மன்னரான ஜனகரின் புதல்வி. சீதை என்ற பெயரினால் அழைக்கப்படுகிறவள். நான் தான் தீமானான ஸ்ரீராமருடைய பாரியை. அங்கு ஸ்ரீ ராகவருடைய மாளிகையில் சகல அபீஷ்டங்களையும் பரிபூர்ணமாய் பெற்றவளாய் மானிடர்க்குரிய போகங்களை பன்னிரண்டு வருஷங்கள் நான் அனுபவித்து வந்தேன். அப்புறம் பதிமூன்றாவது வருஷத்தில் ராஜாவானவர் உபாத்தியாயர்களோடு கலந்து இக்ஷ்வாகு நந்தனரை ராஜ்ய அதிகாரத்துடன் நியமிக்க சொல்லால் உரைத்தார். ஸ்ரீ ராகவருக்கு அப்படி முடி சூட்டுவதாய் சாமக்கிரிகைகள் சேகரிக்கப்படும் சமயத்தில் கைகேயி என்ற தேவியார் பர்த்தாவை பார்த்து ஓர் உறுதிமொழியை கூறினாள். ஸ்ரீராமர் அபிஷேகம் பண்ணப்படுவானாகில் எனது உணவை ஒரு நாளும் அருந்தேன், தண்ணீர் பருகேன். இது எனது வாழ்வுக்கு முடிவு நாள். ராஜோத்தமா, உம்மால் பிரீத்தியானால் அக்காலத்தில் எந்த வாக்கியம் சொல்லப்பட்டதோ அது பொய்யாய் செய்யலாகாதென்றால் ராகவன் வனவாசத்தை அனுபவிக்க வேண்டும். சத்திய வாக்கான அந்த ராஜா தேவிக்கு வரம் கொடுத்ததை நினைத்தவராய் கைகேயியின் அப்பிரியமான குரூர வச்சனத்தை கேட்டு மதி கலங்கினார். அப்பொழுது வயது சென்ற ராஜா சத்தியத்திலும் தர்மத்திலும் நிலை நின்றவராய் யசஸ்வியான மூத்த குமாரரை ராஜ்யத்தை குறித்து கண்ணும் கண்ணீருமாய் கேட்டார். அந்த ஸ்ரீமான் அபிஷேகத்தை காட்டிலும் தந்தையின் ஆக்ஞையே முதலில் மேம்பட்ட பிரியமான காரியம் என திருவுள்ளத்தில் ஏற்றுக்கொண்டு வாக்கினால் பெற்றும் கொண்டார். உண்மையையே பராக்கிரமமாக உடைய ஸ்ரீ ராமபிரான் அளிப்பார், வாங்கார். உயிர் போவதாயிருப்பினும் அப்பிரியமானதை எல்லளவும் சொல்லார். மகா யசஸ்வியான அவர் இன்றியமையாத மேலாடைகளை நீத்து மனதோடு ராஜ்யத்தை துறந்து என்னை அன்னையிடம் ஒப்புவித்தார். அந்த நான் அவருக்கு முன்பாகவே வேகமாய் வன சஞ்சாரியாய் புறப்பட்டேன். ஏனென்றால் அவரோடு இல்லாமல் பிரிந்தவளாய் ஸ்வர்க்கத்திலும் எனக்கு வாசம் பிடிக்காது. மேலான நன்னெறியுள்ளவரும் அன்பருக்கு அன்பருமாகிய சுமித்ரையின் புதல்வரோவென்றால் அண்ணனுக்கு அடிமை பிரயோஜனமாய் மர உரிகளோடு யாவர்க்கும் முன்னமே தயாராயிருந்தார்.
அந்த நாங்கள் குருவின் ஆக்ஞையை பெரியதாய் பாராட்டி உறுதியான விரதானுஷ்டானமுடையவர்களாய் இதற்கு முந்தி அனுபவமில்லாததும் பயபக்தியை தருகிறதுமான வனவாசத்தை அனுஷ்டித்து வந்தோம். தண்டகாரண்யத்தில் வாசம் செய்து கொண்டிருந்த அளவிலா திரளுடைய அவருடைய பத்னியான நான் துராத்மாவான ராவணன் என்னும் ராட்சதனால் அபகரிக்கப்பட்டேன். ஆயினும் இரண்டு மாதங்கள் ராட்சசனால் எனக்கு எல்லை உயிர் தரித்திருக்க அனுக்கிரகமாய் விடப்பட்டிருக்கிறது. ஆதலின் இரண்டு மாதங்களுக்கு மேல் உயிரை விட்டு விடுவேன். முப்பத்தி மூன்றாவது சர்க்கம் முற்றிற்று.